Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து எஜுக்வெஸ்ட் லேர்னிங் கோர்ஸுங்க. இது வந்துட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றின ஒரு கோர்ஸு. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா ஸ்கில்ஸும் நம்மளுக்கு வந்து அவங்க ட்ரெயின் பண்ணுவாங்க. stock market பற்றி, அப்புறம் ஆன்லைன் ஆன்லைனில் நம்ம பண்ணக்கூடிய எல்லா ஒரு பிஸ்னஸை பற்றியும் இவங்களுக்கு ஒரு ஐடியா நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்துட்டு தமிழ்லேயும் நம்மளை ட்ரெயின் பண்ணுவாங்க, இங்கிலீஷ்லேயும் நம்மளை ட்ரெயின் பண்ணுவாங்க. எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜில் எக்ஸ்பர்ட் வச்சு நம்மளுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க. இதில் அக்கௌண்ட்ஸு, stock market பற்றி இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றியாக இருக்கட்டும், எல்லா விதமான நம்மளுக்கு தேவையான எல்லா ஒரு ஐடியாஸும் இவங்க கொடுப்பாங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி. இந்த இவங்க வந்துட்டு சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க நம்ம அந்த கோர்ஸை முடிச்ச அப்புறம். அப்புறம் இதில் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் ரெஃபரல் ப்ரோக்ராமும் இருக்குது. நம்ம ரெஃபர் பண்ணோன்னா நம்மளுக்கு இவ்வளோ கமிஷன் அப்படின்ற ஒரு பேசிக்கும் இது இருக்குது. அப்புறம் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இவங்க கொடுக்குறாங்க. இது இதை பற்றி இதில் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை இதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுட்டு தாராளமாக எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கோர்ஸு, எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். எல்லாம் நம்மளுக்கு தேவை நிறைய ஒரு எக்ஸ்பர்ட்டை வச்சு நம்மளை ட்ரெயின் பண்ணுறதால நம்ம நம்பி தாராளமாக நம்ம காசை போட்டு இந்த கோர்ஸை படித்து முடிச்சிட்டோம்னா எதிர்காலம் ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். Thank you. Hi viewers, hello to everyone. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்துட்டு பனை மரம். பனை மரத்தோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மரத்தோட இலை இலை தண்டு, பழம், காய், அப்புறம் எல்லாம் ஒரு மரத்தோட ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ண முடியும்னா அது வாழை மரத்துக்கு அப்புறம் த பனை மரத்தை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பனை மரம் வந்துட்டு கொஞ்ச நாள் பயிர் கிடையாது, நீண்ட நாள் நம்மளுக்கு வாழையடி வாழையாக எல்லாருக்குமே வந்துட்டு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய ஒரு மரம். அது வந்துட்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்கு வகையாக இருக்குது அந்த பனை மரத்தோட பேர். ஆண் ஆண் பனை, பெண் பனை, நிலப்பனை, காட்டுப்பனை, இந்த மாதிரி நிறையா அந்தந்த ஒரு இதுக்கு தகுந்த மாதிரி எங்கெல்லாம் வளருதோ அந்த தகுந்த மாதிரி பேர் வந்துட்டு இருக்குது. முப்பத்தி நாலு வகையான பனை மரம். பனை மரத்தில் வந்துட்டு பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து பார்த்தோம்னா, அது அதோட விதையை வந்துட்டு நம்ம மண்ணில் புதைச்சி வச்சோம்னா அது கிழங்கா நம்மளுக்கு கிடைக்கும். அது அதுவே செடியாக வளரும் போது, மரமாக உயரும்போது அதனோட இலை வந்துட்டு உணவு உணவு பரிமாறக்கூடிய ஒரு பொருளாகவும், நிறைய கைவினை பொருட்கள் பண்ணக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. அப்புறம் அதில் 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 வரக்கூடிய நுங்கு வந்துட்டு உடம்ப குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. அதுவே பழம் பழுத்துச்சுன்னா பனம்பழமாகவும் இருக்குது. நம்மளுக்கு சுட்டு சாப்பிட்லாம், பனம்பழமாகவும் நம்மளுக்கு ருசியாக ஒரு பழம் கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு அந்த மரத்தோட தண்டு பகுதி வந்துட்டு நல்லா ஒரு ப யூஸ் ப நிறையா வாடி அதுவே கீழே விழும்போது நம்ம யூஸ் பண்ணோன்னா மரச்சாமான்கள் செய்கிறதுக்கும் அது பயன்படுது. முக்கியமாக இந்த பனைமரம் வளர்க்கக்கூடிய ஒரு காரணம் பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்துட்டு நிலத்தடி நீரை வந்துட்டு அதிகமாக சேமித்து வைக்கக்கூடிய திறன் வந்துட்டு இந்த பனை மரத்துக்கு இருக்குது. அதனால் இந்த பனை மரம் வந்துட்டு நம்மவே விவசாய விவசாயிகளோட ஒரு நம் நம்ப தகுந்தமான ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அப்புறம் பனங்கா பனங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த பனங்கிழங்கு வந்துட்டு ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த பனங்கிழங்கு சாப்பிடும்போது. இது வந்துட்டு உணவுன்னு பார்க்கும்போது நுங்கு, பதநீர், பனவெல்லம், பனங்கிழங்கு அதெல்லாம் நம்ம சாப்பிட்லாம். அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸாக இருக்கும். சமையலாக இருக்கட்டும், வாழ்விடமாக இருக்கட்டும், சுற்றுச்சூழலாக இருக்கட்டும், வருமானம் விவசாயிகளுக்கு வருமானம் கிடைக்கக்கூடியதாகவும், சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு தரக்கூடியதாகவும் இருக்குது. மனுஷனுக்கு எல்லா விதமான ஒரு ஹெல்ப்ஃபுல்லான மரம் இந்த பனை மரம். இது வந்துட்டு பனை வெல்லம் வந்துட்டு செய்வாங்க. உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பனை வெல்லம் தான். இதுக்கு சர்க்கரைக்கு மாற்றாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அயன் ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்குது. ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து இந்த பனை வெல்லம் வந்துட்டு எடுத்துக்க சொல்லுவாங்க அப்போல்லாம். இப்பயும் வந்துட்டு பனை வெல்லம் கன்சியூம் பண்ணும்போது நம்ம அயன் ஸ்ட்ரென்த் வந்துட்டு அண்ட் கால்சியம் நிறைய நிறைய விட்டமின்ஸ் வந்து உடம்புக்கு கிடைக்கும். அப்புறம் பதநீர்னு சொல்லக்கூடிய ஒரு அது அதில் கிடைக்கக்கூடிய பனை பதநீர், கள் இதெல்லாம் வந்துட்டு உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு அதில் ம நுங்குல் நுங்கு, அப்புறம் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு இது வந்துட்டு நிறைய ஸ்வீட்ஸ் வந்து செய்கிறாங்க. பனங்கற்கண்டு அதெல்லாம் வந்துட்டு செய்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு பனை வெல்லத்தில் வந்து சுண்ணாம்பு சத்து, புரதச்சத்து, கால்சியம் அதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு ப்ராடக்ட்க்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பிபி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், ஸ்கின் ப்ராப்ளம் கிளியர் பண்ணுறதுக்கும், பல்லை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும், ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கும், அப்புறம் நீர்ச்சத்துக்கும், ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும், பாடி ஹீட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் வந்துட்டு இந்த பனை வெல்லம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த பனை வெல்லத்தை வாங்கி பயனடைங்க. இப்போவே நடுங்க. எதிர்கால சந்ததிக்கும் இந்த பனை மரத்தை பற்றி தெரிய வைக்கணும். அதனால கிடைக்கும் போது ஒரு ஒருத்தர் ஒரு பனை மரமாச்சும் நடுங்க. நிலத்தடி நீர் வந்துட்டு சேமிக்கலாம். ரொம்பவே நன்றி. Thank you.